அஸ்ஸலாமு அலைக்கும், ஹாய் எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்கிட்ட ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா ஒன் வீக்காக வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, பேபி பாய்ஸுக்கு வந்து ப்ரைவேட் பார்ட்டை வந்து எப்படி க்ளீன் பண்ணணும், நியூ மாம்ஸ்க்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் சிஸ்டர், ஸோ ப்ளீஸ் வீடியோ இதுக்குன்னு தனியாக வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி, அவங்களுக்காண்டி வந்து தனியாக வீடியோ போடலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட கேட்டாங்க, சுன்னத் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்படி வந்து நம்ம வந்து பிள்ளைகளை வந்து குளிக்க வைக்கிறது, எந்த மாதிரி வந்து குளிக்க வைக்கிறதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் சேர்த்து தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேபி பாய்க்கு வந்து ப்ரைவேட் பார்ட்டை வந்து எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நியூ பார்ன் பேபியாக இருக்காங்க அப்படின்னா நம்ம மேக்ஸிமம் காலையில் எந்திரிச்சோடனே வைப்ஸ் வச்சு ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஒரு லோஷனோ இல்லாட்டி பவுடரோ போட்டு வந்து ட்ரெஸ் மாட்டி விடுவோம். நம்ம எப்படின்னா இப்போ வைப்ஸ் வச்சு துடைக்கிறோம்னா ஃபஸ்ட்டு வந்து ப்ரைவேட் பார்ட்டை வந்து க்ளீன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து மோஷன் போகிற இடத்துல வந்து வைப்ஸ் வச்சு க்ளீன் பண்ணுங்கள். நீங்கள் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட்டு மோஷன் போகிற இடத்த வந்து வைப்ஸ் வச்சு தொடச்சிருவாங்க. அதே வைப்ஸை வச்சு ப்ரைவேட் பார்ட்டையும் வந்து க்ளீன் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும் போது இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இந்த தவறை வந்து பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு ப்ரைவேட் பார்ட்டை வந்து க்ளீன் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் வந்து மோஷன் போகிற இடத்த வந்து க்ளீன் பண்ணுங்கள். இன்ஃபெக்ஷன் ஆகாமல் வந்து இருக்கும். அது மாதிரி நம்ம நியூ பார்ன் பேபிக்கு வந்து அந்த ப்ரைவேட் பார்ட்டை வந்து தொடச்சாலே வந்து மேக்ஸிமம் வந்து போதும். அந்த முன் தோலெல்லாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணுறதுலாம் வந்து வேணாம். ஏன்னா சின்ன குழந்தை நம்ம முன் தோலை வந்து எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பார்த்தீங்கன்னா வலிக்கும், அது மாதிரி எரிச்சல் இருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்ன பிள்ளையிலே வந்து அப்படி எடுத்து விட்டுட்டிங்கன்னா ப்ளீடிங் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ நியூ பார்ன் பேபியில் வந்து பண்ண வேணாம். ஒரு குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்தாச்சும் போகட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு தனியாக வந்து கேர் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு வந்து நியூ பார்ன் பேபியில் வந்து தேவை கிடையாது. சப்போஸ் இப்போ நீங்கள் வந்து நியூ பார்ன் பேபியை வந்து குளிக்க வைக்கும் போதை வந்து இந்த மாதிரி பண்ணலாம். எப்படின்னா நம்ம வந்து ஒரு ஜென்டிலாக மைல்டாக இருக்க கண்டிஷனர் ஏதாச்சும் ஷாம்போ இல்லாட்டி வந்து சோப்பு அந்த மாதிரி எடுத்துட்டு கொஞ்சம் லேசாக தண்ணி ஊற்றிட்டு நுர வர்ற மாதிரி வந்து நல்லா கையில் ரெண்டையும் நல்லா வந்து தேய்ச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த முன் தோல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல அந்த மைல்டான சோப்பு போட்டு நல்லா வந்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டு கழுவும் போது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இன்ஃபெக்ஷன் ஆகாது பிள்ளைகளுக்கு. ஸோ இந்த மாதிரி வேணால் வந்து பண்ணுங்கள். இந்த தோலை எடுத்து பண்ணுறது இந்த இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு வந்து வேணாம். நியூ பார்ன் பேபிஸ்க்கு வந்து சொல்கிறேன். ஒரு செவன் டு எயிட் மந்த்துக்கு மேலேனா அதுக்கப்புறம் வந்து நான் சொல்கிறத வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வந்து மைல்டான கண்டிஷனர் வச்சு நல்லா தேய்க்கும் போதே வந்து இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கும்.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அம்மா தான் வந்து பிள்ளைகளை வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ பிள்ளைகளோட ப்ரைவேட் பார்ட்டை வந்து நம்ம க்ளீன் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணணும்னா நம்மளோட நெயில்லாம் வந்து நல்லா கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த இடத்துல லேசாக வந்து நம்மளோட நெயில் வந்து கீறிட்டா கூட பிள்ளைகளுக்கு எரிச்சல் தாங்காது. ஸோ ஹேண்டில் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா நம்ம நெயிலாம் வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த இதை நல்லா வந்து க்ளீன் பண்ணுங்கள். ஏன்னா லேசாக அது கீறல் பட்டாலே பிள்ளைகளுக்கு எரிச்சல் வரும். அந்த இடம் வந்து ரொம்பவே வந்து சென்சிட்டிவான ஒரு பிளேஸ்ன்னு சொல்லலாம். ஸோ வந்து நம்ம வந்து கேர்ஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ணுங்க. இப்போ ஒரு பேபிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செவன் டு எயிட் மந்த் ஆயிடுச்சுன்னா எனக்கு வந்து டாக்டர் வந்து என்ன சஜஸ்ட் பண்ணாங்கன்னா, முன் தோலை வந்து பின்னாடி லேசாக இழுத்துட்டு நம்ம ஜென்டிலாக இருக்க கண்டிஷனர், அப்பயுமே வந்து ஜென்டிலாக இருக்க கண்டிஷனர் தான் வந்து யூஸ் பண்ணணும். ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆனாலும் சரி, சிக்ஸ் இயர்ஸ் ஆனாலும் சரி, அந்த ஜென்டிலாக இருக்க கண்டிஷனர் தான் வந்து யூஸ் பண்ணணும். ஏன்னா அந்த இடம் வந்து நம்மளுக்கு எரிச்சல் கொடுக்கும். அதனால வந்து மைல்டாக இருக்க கண்டிஷனர் வந்து யூஸ் பண்ணுங்கள். நல்லா நுர மாதிரி எடுத்துட்டு அந்த இடத்துல வந்து அப்ளை பண்ணி நல்லா வந்து தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே வந்து வார்ம் வாட்டரில் க்ளீன் பண்ணுங்கள். ரொம்ப தண்ணி வந்து சூடாக இருக்கக்கூடாது, மைல்டாக தான் இருக்கணும் ஹீட்டு. ரொம்ப சூடாக இருந்தாலும் அந்த இடம் பார்த்திங்கன்னா எரியும். ஸோ மைல்டாக இருக்க ஹீட்டில் வந்து க்ளீன் பண்ணுங்கள். அது மாதிரி பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து அந்த தோலை வந்து எடுத்து எடுத்து விடாதீங்க. நம்ம ஒரு தடவை குளிக்க வைக்கிறோமா லேசாக வந்து இது பண்ணுங்கள். பிள்ளைகளுக்கு அதுவே வந்து ரொம்ப வலிக்கும். ரொம்ப அடிக்கடி நம்ம பண்ணும் போது ப்ளீடிங் ஆகிறது கூட சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம லேசாக பார்த்தீங்கன்னா எடுத்து விடுங்க. நம்ம டெய்லி இந்த மாதிரி லேஸ் லேஸாக பண்ணும்போது அந்த இடமே பார்த்தீங்கன்னா லூஸ் கொடுத்துரும். அப்போ வந்து நம்மளுக்கு பிள்ளைகளுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்கும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு. ஒரு சில பிள்ளைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தோல் வந்து ரொம்பவே வந்து டைட்டாக இருக்கும், ஓட்டையும் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும், யூரின் போகிறதே ரொம்ப நேரம் போய்கிட்டு இருப்பாங்க. அந்த இடம் டைட்டாக இருக்கப்போ நம்ம வந்து தோலை பின்னாடி எடுத்தாலுமே ஒரு சில பிள்ளைகளுக்குலாம் வராது. அப்படி இருக்க பிள்ளைங்க வந்து கண்டிப்பாக வந்து டாக்டர் வந்து சஜஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா அவங்க வந்து இப்போ வந்து ஆயின்மெண்ட் மாதிரி ஒரு ஜெல்லு மாதிரி வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல அப்ளை பண்ணும் போது அது வந்து லூஸ் கொடுக்குது. அப்போ நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதுவுமே பார்த்தீங்கன்னா உடனே வந்து கொடுத்துட மாட்டாங்க, கொஞ்ச நாள் வெயிட் பண்ண சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஆயின்மெண்ட்டுமே ஒரு ஜெல்லு மாதிரி வந்து கொடுப்பாங்க. இந்த இதை வந்து நீங்கள் டாக்டரை சஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பின்னாடி தோலை இழுக்க முடியலை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக போய் டாக்டரை வந்து சஜஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்குரிய ஆயின்மெண்ட் என்னமாச்சும் வந்து டாக்டர் வந்து எப்படி சொல்கிறாங்களோ அந்த மாதிரி வந்து பிள்ளைகளை வந்து கேர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து சொன்னது பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு வந்து நார்மலாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லாத பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா தோலை லேசாக எடுத்து விட்டுட்டு க்ளீன் பண்ணலாம். ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா டாக்டரை வந்து சஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னோட பையனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த முன்னாடி இடம் வந்து பல்ஜாவே இருக்கும். இப்போ சுண்ணத்து பண்ணப்போ கூட அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதிகமான வந்து கிருமி அழுக்கு, அதிகமான அழுக்கு இருந்துச்சு. ரொம்பவே வந்து க்ளீன் பண்ணவே வந்து ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. என்னோட பையனுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும். மந்த்லி ஒன்ஸ் இல்லாட்டி டுவைஸ் ஆச்சும் வந்துடும். நான் டாக்டர்கிட்ட போகிறப்பெல்லாம் சொல்லுவாங்க, யூரின் வந்து இன்ஃபெக்ஷன் ஆக ஆக தான் வந்து சளியும் பிடிக்கிறது சரி, காய்ச்சல் வர்றது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், முன் தோலை லேசாக எடுத்து விட்டுட்டு க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்லாட்டி மேக்ஸிமம் சுண்ணத் பண்ணிடுங்க அப்படின்னாங்க. எனக்கு வந்து டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை தான் உங்கள்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, சுண்ணத்து பண்ணதுக்கப்புறம் எப்படி பிள்ளைகளை வந்து குளிக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. என்னோட பையனுக்கு பார்த்தீங்கன்னா சண்டே ஈவினிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே தான் வந்து சுண்ணத்து பண்ணியிருந்தோம்.
என்கிட்ட வந்து டாக்டர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, டியூஸ்டே வந்து குளிக்க வைக்க சொன்னாங்க. மார்னிங் வந்து குளிக்க வைக்க சொன்னாங்க. மண்டே வந்து விட்டுறணும், கம்ப்ளீட்டாக விட்டுறணும். டியூஸ்டே வந்து குளிக்க வைக்க சொல்லிட்டாங்க. எப்போ வேணால் குளிக்க வைக்கலாம்னு சொல்லிட்டாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு லெவல் ஓ கிளாக் கிட்ட பார்த்தீங்கன்னா வார்ம் வாட்டரில் தான் வந்து குளிக்க வச்சேன். டாக்டர் வந்து என்ன சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் வாட்டர்லையும் குளிக்க வச்சுக்கலாம், சுடு தண்ணிலையும் வந்து குளிக்க வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. நான் பார்த்தீங்கன்னா வார்ம் வாட்டரில் தான் லேசாக வெது வெதுன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தண்ணியில் தான் வந்து பிள்ளைய வந்து குளிக்க வச்சேன். இன்னொன்று வந்து என்கிட்ட டாக்டர் வந்து என்ன சஜஸ்ட் பண்ணாங்கன்னா, அந்த ப்ரைவேட் பார்ட்டில் வந்து கண்டிப்பாக சோப்பு வந்து போடவே கூடாதுன்ட்டாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து சுண்ணத் பண்ணோன்னே அந்த இடத்துல வந்து கட்டு மாதிரி போட்டிருப்பாங்க, ஒரு ஒயிட் கலரில் பேண்டேஜ் மாதிரி கட்டு போட்டு விட்டுருப்பாங்க. நம்ம சுண்ணத்து பண்ணதுலேருந்து நம்ம வந்து மார்னிங், இப்போ நான் ஈவினிங் வந்து சுண்ணத்து பண்ணோம், மார்னிங்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து தேங்காய் எண்ணெயை வந்து விட சொன்னாங்க. ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் வந்து ஸ்பூனில் வந்து எடுத்து எடுத்து ஊற்றிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம அந்த இடத்துல வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்ற ஊற்ற பார்த்தீங்கன்னா அந்த கட்டு போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து தேங்காய் எண்ணெய் விடும் போது பார்த்தீங்கன்னா அந்த கட்டு வந்து லூஸ் ஆகும். அப்போ நம்மளுக்கு வந்து டியூஸ்டே குளிக்க வைக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த கட்டு விழுந்துரும். ஆனால் என்னோட பையனுக்கு பார்த்தீங்கன்னா பாதி கட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே லூஸ் ஆயிருச்சு, பாதி கட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா டைட்டாகவே இருந்துச்சு. குளிக்க வைக்கும் போது சரி வந்துரும்னு சொன்னாங்க, அந்த கட்டு விழுந்துரும் அப்படின்னாங்க. அதோட பையனையும் பார்த்தீங்கன்னா குளிக்க வைக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த க அந்த தண்ணி படப்பட அந்த கட்டு வந்து தானாகவே விழுந்துருச்சு. லேசாக தொடுக்கிக்கிட்டு இருந்துச்சு, நான் கையை வச்சு எடுத்துகிட்டே விழுந்துருச்சு. ஆனால் அந்த டைட்டாக இருந்துச்சுன்னா அந்த கட்டு பார்த்தீங்கன்னா நீங்களே எடுத்து விட்றாதீங்க, ரத்தம் வந்துடும். அப்படி நம்ம கட்டை எடுத்து விட்டுட்டு அப்படியே குளிக்க வச்சுட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் சோப்பே போடலை. என்னோட பையனுக்கு பார்த்தீங்கன்னா சரி வர ஒரு பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு சரியாக. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பாட்லேயே நான் சோப்பே போடலை, சோப்பு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படியே குளிக்க மட்டும் தான் வச்சுக்கிட்டு அந்த இடத்த நல்லா பார்த்தீங்கன்னா காட்டன் துணியை வச்சு நல்லா ஒத்தி விட்டுக்கிட்டேன். ஒத்தி விட்டுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஆயின்மெண்ட் ஒன்று கொடுத்துருந்தாங்க, ஆயின்மெண்ட்டை வந்து போட்டு விட்டுட்டேன். இந்த மாதிரி தான் வந்து குளிக்க வச்சதுக்கப்புறம் வந்து தம்பியை வந்து நான் வந்து கேர் பண்ணது என்னோட பையனுக்கு. நம்மளுக்கு அந்த பக்கெல்லாம் விழுகும், அந்த பக்கெல்லாம் விழுந்ததுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து நல்லாவே வந்து சோப் போட்டு வந்து தேய்ச்சி குளிக்க வச்சுக்கலாம். நான் என்னோட பையனுக்கு வந்து பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் வந்து சோப்பே தேய்ச்சி விட்டு நல்லா வந்து குளிக்க வச்சேன். இன்னொன்று வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போ நம்ம பேபி பாய் ப்ரைவேட் பார்ட்டை வந்து நம்ம க்ளீன் பண்ணும் போது காட்டன் நல்ல பஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு மட்டும் தயவு செய்து வந்து க்ளீன் பண்ணாதீங்க. அதில் வந்து ஒரு நூல் நூலாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நூலு கூட அந்த ஓட்டையில் போய் அடைச்சிக்கிச்சுன்னா சிரமமாக போயிடும். ஸோ அந்த இடத்துல வந்து நீங்கள் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா ஒன்று சோப்பு வச்சு நல்லா க்ளீன் பண்ணுங்கள், இல்லாட்டி வைப்ஸ் வந்து பார்த்து வந்து அந்த இதில் வந்து எஜ்ஜில் படாமல் பார்த்து வந்து க்ளீன் பண்ணுங்கள். இல்லைன்னா பெட்ரு வந்து சுடுதண்ணியில் வந்து காட்டன் ஒயிட் காட்டன் துணியை வச்சு நல்லா வந்து சுடுதண்ணியில் வந்து நல்லா வார்ம் வாட்டரில், ரொம்ப கொதிக்கிற தண்ணியில் வார்ம் வாட்டரில் வந்து நனைச்சிட்டு புழிஞ்சிட்டு அந்த இடத்த வந்து நல்லாவே க்ளீன் பண்ணுங்கள். அப்போ வந்து எந்த இன்ஃபெக்ஷனுமே வந்து ஆகாது. ஸோ இந்த மாதிரி வந்து பிள்ளைகளை வந்து கேர் பண்ணிக்கோங்க.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அக்கா வந்து பரோட்டா போட்டு மட்டன் குருமா தான் வந்து வச்சுருந்தாங்க. இந்த மட்டன் குருமாவோட ரெசிபியை வந்து இன்றைக்கி உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணலான் இருக்கேன். இந்த மட்டன் குருமாக்கு பார்த்தீங்கன்னா குக்கரில் ஒரு ஃபோர் டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து ஆயில் விட்டுக்கோங்க. அதில் வந்து ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து ஏலக்காய் பட்டை கிராம் பொடி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதோட பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவு வந்து வதக்கிக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயமும் ஒரு தக்காளி வந்து ஆட் பண்ணிவிட்டு ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிட்டு இந்த இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி ஆட் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த கிரேவி கன்சிஸ்டன்சி, அந்த குழம்பு வந்து கொஞ்சம் அதிகமாகவே வந்து கிடைக்கும். அதோட பார்த்தீங்கன்னா மல்லி இலையை ஃபைனாக சாப் பண்ணி வந்து குக்கரில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு மூணு சின்ன சின்ன தக்காளி தான் வந்து இன்றைக்கி எடுத்திருக்கோம். அதையும் வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதுலேயும் வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம். இன்னொன்று வந்து நம்ம அரைச்சி சேர்த்துருக்கோம்ல பேஸ்ட்டு, அதுலேயுமே வந்து அரைச்சி எடுத்திருக்கோம். இது நல்லா பார்த்தீங்கன்னா பச்சை வாசனைலாம் போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிரேவியில் வந்து நம்ம ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அதையுமே வந்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இன்றைக்கி வந்து எலும்பு கறிமா தான் நாங்கள் எடுத்திருக்கோம். அதையுமே போட்டு நல்லா பார்த்தீங்கன்னா அந்த கிரேவியோட கறி வந்து நல்லா வேகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த கறியில் பார்த்தீங்கன்னா உப்பு காரம்லாம் வந்து பிடிக்கும். அதனால இந்த கறியோடு பார்த்தீங்கன்னா இந்த மசாலாலாம் நல்லா வேக விட்டுக்கோங்க. பிள்ளைகளுக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து போட்டுடலான்னு சொல்லிட்டு அந்த மட்டன் குருமாலே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு உருளைக்கிழங்கை நல்லா சீச்சிட்டு அதையுமே வந்து கழுவி வந்து போட்டாச்சு. இப்போ இது நல்லா வந்து வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம ஒரு மசாலா வந்து அரைக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு, கால் டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் வந்து எடுத்திருக்கோம். ஒரு அரை மூடி தேங்காவுமே எடுத்து நல்லா கட் பண்ணிவிட்டு அதோடு சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பாருங்கள் கிரேவி கொஞ்சம் வந்து கறியோடு நல்லா வந்து மசாலாலாம் வந்து சேர்ந்துருச்சு. இப்போ நம்ம இந்த பேஸ்ட்டையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி, உங்களுக்கு ரொம்ப கொல கொலன்னு வேணும்னாலும் அந்தளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லை கொஞ்சம் லேசாக நார்மலாக இருக்கணும்னா அந்தளவு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் கொல கொலன்னு தான் வந்து வச்சுருக்கோம். ரொம்பையும் தண்ணியாக இல்லாமல் நார்மல் ஸ்டேஜில் வந்து வச்சுருக்கோம். அந்தளவு தண்ணியுமே வந்து ஊற்றிட்டேன். குழம்புக்கு போடுற மசாலா தூள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு two to three tablespoon கிட்ட வந்து ஆட் பண்ணிக்கிட்டாங்க. அதோட வந்து தேவையான அளவு உப்பு அதையுமே வந்து ஆட் பண்ணிவிட்டு குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். குழம்புக்கு போடுற மசாலா தூள்னால் மட்டன் மசாலா தூள் தான் வந்து ஆட் பண்ணியிருக்கணும். உங்கள்கிட்ட வந்து மட்டன் மசாலா தூள் வந்து தனியாக வந்து இல்லைன்னா நீங்கள் கடையில் கூட விற்பாங்களா மட்டன் மசாலா தூள், அது வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க போதும். ஏன்னா அதில் வந்து ரொம்ப காரசாரமாக இருக்கும். அதனால இது வீட்டு மசாலானால நாங்கள் த்ரீ டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் விசில்ஸ் கிட்ட வந்து விட்டுட்டோம்னா குருமா வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள் மாவுமே வந்து நல்லா வந்து ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம தேய்ச்சி வந்து பரோட்டாவுமே வந்து போட்டுடலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அக்கா தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து வீடியோ தான் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
மாவு பார்த்திங்கன்னா மைதா மாவு பொறுத்தளவு ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் கிட்ட நல்லா ஊறிச்சுன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நம்ம மாவு நல்லா ஊறிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேய்க்கிறோம் பார்த்தீங்களா, நல்லா இழுத்து கொடுக்கும். மாவு சப்போஸ் ஊறவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி இழுக்க கூட வராது, ஒரு மாதிரி ரஃப்பாகவே இருக்கும். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஊறி இருந்துச்சு. அக்கா பாருங்கள் எவ்வளோ தூரம் வந்து இழுக்கிறாங்கன்ட்டு. கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து தின்னாக கூட இருக்கக்கூடாது, திக்காக இருக்கக்கூடாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம தேய்க்கிற இடம் ஃபுல்லாமே வந்து தின்னாக இருக்கணும். இந்த மாதிரி வந்து தேய்ச்சி எடுத்துகிட்டு அக்கா பாருங்களேன் சூப்பராக கையில் வந்து சுற்றி அப்படியே வந்து வச்சுருவாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கு வந்து இன்னொரு டிப்பு பார்த்தீங்கன்னா இந்த அக்கா காமிப்பாங்க பாருங்கள். இந்த மைதா மாவில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பபிள்ஸ் மாதிரி விழுகும். அப்படின்னா வந்து கரெக்டாக மாவு நல்லா வந்து ஊறி இருக்குது. இந்த பார்த்தீங்களா பபிள்ஸ் மாதிரி இருக்கா, இப்படி இருந்தாலே மாவு நல்லா ஊறி இருக்குன்னு அர்த்தம். அதுமாதிரி சாஃப்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்படி இருந்தாலே பார்த்தீங்கன்னா பரோட்டா சூப்பராக வரும். இப்போ மீடியம் சைஸில் வந்து நல்லா தேய்ச்சிட்டு எண்ணெயை விட்டு நல்லா வந்து ஊற்றி பரோட்டா போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும் பரோட்டா. பரோட்டாவுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து நல்லா விடணும். நம்ம நார்மலாக கம்மியாக விட்டோம்னா கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா கல்லில் ஃபஸ்ட்டு ஒரு two to three day one two table spoon கிட்ட வந்து ஆயில் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மாவை போட்டுட்டு அப்புறம் அதுக்கு மேலே வந்து ஆயில் விட்டு முன்னாடி பின்னாடியும் போட்டு ஆயில் நல்லா விட்டோம்னா சூப்பராக பார்த்தீங்கன்னா பரோட்டா செம்மையாக வரும். நல்லா வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஃபுல்லாக போட்டு நல்லா தட்டிட்டு நம்ம குருமா பார்த்தீங்களா சூப்பராக வந்திருக்கு. நல்லா பிச்சு போட்டு பரோட்டாவை குருமாவுமே வந்து ஊற்றிட்டு அப்படியே சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த குருமா வச்சாலே மட்டன் குருமா நம்ம பரோட்டா போட்டுட்டு மட்டன் குருமா ஊற்றிட்டு ஊற வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். பிள்ளைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊற வச்சுட்டு அப்புறம் கொடுத்தோம். ஏன்னா வந்து பிள்ளைகள் வந்து க நல்லா வந்து மென்று சாப்பிட மாட்டாங்கல்ல, பரோட்டா வந்து இல்லாட்டி செமிக்காதுல, அதனால ஊற வச்சு பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து கொடுத்தோம். பாப்பாக்குமே நான் என்ன பண்ணேன்னா நல்லா ஊற வச்சுட்டு கொடுத்தேன். நம்ம என்னைக்காச்சும் தானே கொடுக்குறோம், அதனால என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் பரோட்டாவுமே பாப்பாவுக்கு கொடுக்குறது. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பாப்பாவுக்குமே வந்து ஊட்டிட்டு நாங்கள் எல்லாருமே வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. அன்னைக்கு மார்னிங் வந்து எங்களுக்கு இப்படி தான் வந்து போச்சு. இதோட நான் வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு விலாகில் பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங்.